இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
Happy birthday sir.
Happy birthday Vijay sir.
Happy birthday Vijay Anna.
Happy birthday Vijay.
Wish you happy birthday Vijay Anna. God bless you.
Wish you many more happy returns of the day தலைவா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலைவா.
Happy birthday Vijay sir.
Happy birthday to you Vijay sir.
பல்லாண்டு வாழ்க, பல நூறு ஆண்டு வாழ்க.
Very very happy birthday. Wishes from Kerala.
Vijay happy பர்த்டேண்ணா.
Happy birthday Vijay sir.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் Vijay அண்ணா.
எனக்கு வந்து Vijay அண்ணானா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து அவருடைய ஃபேன் தான். அவருக்கு பிறந்த நாள்னு சொல்லும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அவரை நேரில் பார்த்தா கூட ஒரு சந்தோஷம் தான். அண்ணனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அவருடைய Fans நான் சின்ன வயசுலேருந்து. எனக்கு ரொம்ப பிடிக்கும் தளபதினா. அவருக்கு விஷ் பண்ண நினைக்கிறேன். அட்வான்ஸ் ஹாப்பி Birthday Vijay அண்ணா. Like you.
நான் என் செல்லில் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது யாருன்னா எந்த ஹீரோவுமே பிடிக்காது. பிடிக்கிறது ஒரே Hero யாருன்னா எங்கள் Thalapathy மட்டும்தான். எனக்கு Thalapathy மட்டும்தான். இந்த பாரு, அவர் பேர் கூட பச்சை குத்திருப்பார்.
ஸோ Vijay சாரோடைய கிரேஸ் கேரளாவில் எப்படி இருக்கும்?
Vijay சார்னா கேரளா அப்படி தான் ரொம்ப ஒரு Vijay சார் அந்த மாதிரி தான் இருக்கும். லைக் எவ்ரி ஒன் Vijay சார் அந்த மூவிஸ் வந்தாலே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும்.
சார் வந்து இந்த ஒரு இந்த படத்தில் பார்த்து நான் அன்னையிலேருந்து இவருடைய மிகப்பெரிய ஃபேன் ஆனேன் அப்படின்னு ஒரு மூமெண்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து என்ன படம்?
அது வந்து போக்கிரி.
போக்கிரி.
போக்கிரியில் வந்து பிடிக்கும்.
அண்ட் இப்போ தான் கண்டிப்பாக நான் இந்த கேள்வி கேட்டே ஆகணும்னு நினைக்கிறேன். நிறைய இன்ட்ரோஸ் வந்து Vijay சாருக்கு இருக்குது. உங்களுடைய பர்சனல் ஃபேவரட் இன்ட்ரோனா என்ன இன்ட்ரோ?
துப்பாக்கி மூவியில் வரும்ல அந்த இன்ட்ரோ.
Vijayயுடைய Birthday வருது, உங்களுக்கு அவர்கிட்ட நடித்த படத்தில் ரொம்ப பிடிச்ச படம் அது?
எனக்கு பிடிச்ச படம் வந்து துள்ளாத மனம் துள்ளும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா லவ் சாங்கில் ரொம்ப பிடிக்கும். எங்கள் தலைவர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து துள்ளாத மனம் துள்ளும், அதில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு தலைவர்.
எனக்கு இது இந்த மூவி இருக்கிற அழகிய Tamil மகன், அதில் he like our double role தான் பண்ணியிருக்கு. ஸோ அந்த ஒரு மூவி, அந்த வில்லன் டபுள் ரோல், அது பேர் குருவும் குரு தானே, குரு இன்னொரு பேர். ஓகே, ஆ ஸோ அந்த ஒரு இது எனக்கு எப்பவுமே மைண்டில். எனக்கு ஸ்ரீயா சரணை ரொம்ப பிடிக்கும். ஸோ ஸ்ரீயா சரண் Vijay காம்போஸ் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். கில்லி, த்ரிஷா Vijay அந்த காம்போஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஸோ
எந்த ஹீரோயின் வந்து Vijay சார் கூட பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்?
நயன்தாரா, த்ரிஷா இவங்க ரெண்டு பேர் பண்ணாதான் ஷூட் ஆகும்.
த்ரிஷான்னு சொன்னீங்கன்னா ஞாபகம் வருது, கில்லி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அண்ணன் அதில் ரொம்ப மாசம் ஸ்டைலாக இருப்பார்.
எனக்கு வந்து கில்லி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தெரி அதுவும் நல்லா பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் வாரிசு, இந்த மாதிரி படங்களும் நல்லா பிடிக்குது.
சார் வந்து பயங்கரமான Mass சீன்ஸும் பண்ணுவார், ரொமான்டிக் ஹீரோவாகவும் பண்ணுவார். சார் எந்த மாதிரி கான்செப்டில் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து ஒரு ரொமான்டிக் பண்ணுறது நல்லா பிடிக்கும்.
அதாவது வின்டேஜ் Vijay
சச்சின் படத்துலலாம் பண்ணுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு அவரோடது எல்லா படமும் மோஸ்ட்லி பிடிக்கும். அவர் பாட்டு பாடுற விதமும் பிடிக்கும், ப்ளஸ் டான்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
மெயினாக துள்ளாத மனம் துள்ளும் படம் ரொம்ப பிடிக்கும்.
அந்த பாடல் சீன் எம்ஜிஆருக்கு அடுத்தது வந்து சில்மிஷம்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பாடல் காட்சியில் சில்மிஷம் பண்ணுவார் நடிகைகளை. அந்த சில்மிஷம் வந்து அவர் டான்ஸில் நடக்கிறது, ஓடுறது, உடையாடுறது அப்படி பண்ணுவார்ல, அதில் வந்து ஒரு வந்து முகத்தில் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் காட்டுவார். அது ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி அது அது வந்து யாரும் பண்ணல, அவர் தான் பண்ணார்.
சார் வந்து இப்போ கடைசி படம் பண்ணுறாரு, ஸோ அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ஐயோ, ரொம்ப வருத்தம். அண்ணன் வந்து கடைசியாக அந்த படம் பண்ணுறாருன்னா அந்த படத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக மொதல் நாள் மொதல் ஷோவை அந்த படத்தை பார்க்கணும்.
கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும் அவர் படத்தை. இப்போது டிக்கெட் கிடச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் தான் பார்ப்போமே.
அது வந்து மனசு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அண்ணன் இதோட வராருன்னா மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு வராரு. ஆனால் திரும்பி எங்களுக்கு படம் தான் அதே படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நடிக்கலாம்.
கொஞ்சம் சங்கடமாக இருக்குது because he's not doing movies anymore, but at the same time அவர் இப்போ பொலிட்டிக்ஸில் என்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அவரோட டிசிஷன். ஸோ அதுவும் லைக் it's good. அது அவருக்கு அதுதான் கொஞ்சம் நல்லதுன்னு ஃபீல் பண்ணுறேன். பட் ஆஸ் அ ஃபேன் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது because Vijay சாரை மிஸ் பண்ணுவேன்.
ஆக்சுவலி அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் பட் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஆட்சி வேணுன்றதுக்காக அவர் கண்டிப்பாக வரணும். அது அது அந்த பக்கம் சந்தோஷமாக இருக்குது. பட் ஆஸ் அ ஃபேனாக வந்து அவர் படம் வரல அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அந்த இடத்த, சாரோட இடத்த யார் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க நினைக்கிறீங்க?
No one can replace Thalapathy is always Thalapathy.
இது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் ஜனநாயகன்ன்ற அந்த படம் பண்ணுற கடைசி படமாக இருக்கிறதுனால இது ஒரு இழப்புன்னு தான் சொல்ல முடியும். Tamil Cinema வில் ஒரு இழப்புன்னு தான் சொல்ல முடியும். பட் எனிவே அவர் மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு வராரு. ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் தான் சொல்லணும்.
கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன் அவர் சினி இதை விட்டுட்டு வேற போகிறாருன்றது எனக்கு தெரியல. பட் இதுலேயே இருந்தாருன்னா இன்னும் நல்லா நல்லாயிருக்கும்.
என்ன பண்ணுறது, இந்த நாடுக்காக அவர் கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதில் நான் ஹாப்பியாக இருக்கேன். But at the same time I'm sad. இந்த கடைசி படம் நம்ம கொண்டாடுவோம்.
என் தலைவர் ஜெயிக்காததா? என் தலைவர் இந்த எலெக்ஷனில் ஜெயிப்பார் பாரு, ஜெயிக்காத இருக்க மாட்டார். என் தலைவர் மாதிரி யாரும் வர மாட்டாங்க. என் தலைவருக்கு எத்தனை ஓட்டு வீது தெரியுமா? இந்த முதலமைச்சரே என் தலைவர் தான்.
திருநங்கை சமுதாயத்தில் யாரும் வந்து ஒரு நல்ல உதவி நலத்திட்டங்கள் எதுவுமே வரல கொள்ளலை. அண்ணன் கண்டிப்பாக ஜனநாயக முற்போக்கில் வந்து எங்கள் தமிழகத்துக்கு என்ன செய்கிறாரோ செய்யலையோ ஒரு திருநங்கை சமுதாயத்துக்கு கண்டிப்பாக உதவி பண்ணனா இது உங்களுக்கு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
எங்களுக்கு அவர் உதவி பண்ணாருன்னா எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்போ இல்லை ஒரு கல்வி இதுவோ கொடுத்தா கண்டிப்பாக இன்னும் அவர் பேர் இன்னும் அதிகமாகும் எங்கள் சமுதாயத்தில்.
அண்ணே, உனக்கு ஹாப்பி பர்த்டேண்ணே. நீ ரொம்ப நல்லா இருப்ப. எங்களுக்கு நல்லது பண்ணியானா போதுண்ணே. என் ஃபேமிலிக்கு மட்டும் கொஞ்சம் நல்லது பண்ணுண்ணே. என் ஃபேமிலிக்கே இல்லை, எல்லார் ஃபேமிலிக்கும் நல்லது பண்ணால் போதுண்ணே.